Hi, welcome all. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group டூவோட மேக்ஸ் சிலபஸில் இருக்கிற ஒரு ஒரு டாப்பிக்லேருந்துமே முக்கியமான ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டாபிக் வந்து விகிதம் மற்றும் விகித சமம், இல்லைனா விகிதாச்சாரம்னு சொல்லுவாங்க. TNPSC Group two ப்ரிலிம்ஸோட மேக்ஸ் டாபிக் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் TNPSC Group two ஏல இருக்கிற மெயின்ஸோட மேக்ஸ் டாப்பிக்கும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ்க்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. மெயின்ஸில் இருக்கிற மேக்ஸ் டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? இதை நீங்கள் நல்லா படிச்சுட்டா போதும், இதெல்லாம் ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ இந்த விகிதம் மற்றும் விகித சமம் வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம ஸ்கூல் புக்ஸில் சிக்ஸ்த்து மேக்ஸில் டேர்ம் ஒனில் தேர்ட் சாப்டரில் இருக்குது. அதுக்கடுத்து செவன்த்து மேக்ஸில் டேர்ம் ஒனில் ஃபோர்த் சாப்டரில் இருக்குது. இந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற சம், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த பீரியடில் கேட்ட கொஷின்ஸ் இதெல்லாமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து அப்படியே பேசிக் லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்ப்போம். விகிதம் மற்றும் விகித சமம். விகிதம்னா அதோட சிம்பிள் வந்து இதுதான். இதை வந்து இஸ்டூன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணுறதுக்கு தான் விகிதம் யூஸ் பண்ணுவாங்க. இதை இப்படியும் நம்ம எழுதலாம், இல்லைனா எக்ஸ் பை ஒய்னு எழுதலாம். இஸ்டூக்கு இன்னொரு மீனிங் வந்து டிவைடட் பைன்னு அர்த்தம். அப்போ எக்ஸ் பை ஒய்னு ஒரு யூனிட் இருந்தால் அதை நீங்கள் வந்து எக்ஸ் is to ஒய்னு எழுதிக்கலாம். விகிதமில் கொஞ்சம் கொஷின்ஸ் பார்த்ததுக்கப்புறம் விகித சமம் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த விகிதம் பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஒரு மூணு பாயிண்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு, விகிதத்திற்கு அலகு இல்லை, அதாவது யூனிட் வந்து இல்லை. இதுக்கு என்ன மீனிங்னா, இப்போ ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணுறோன்னு வைங்களேன். ஒன்று வந்து டூ கிலோமீட்டர், இன்னொன்று வந்து ஃபோர் கிலோமீட்டர். இப்படி ரெண்டு கம்பேர் பண்ணுறோன்னா இதுக்கு வந்து நீங்கள் யூனிட் எழுதணும்னு அவசியம் இல்லை. அதை தான் சொல்கிறாங்க. அலகு இல்லைன்னா யூனிட் எழுத வேணாம்னு அர்த்தம். அப்போது இதை நீங்கள் வந்து டூ is to ஃபோர்னு சிம்பிளாக எழுதிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு இதில் சொல்கிறாங்க, யூனிட் வந்து எழுதக்கூடாது. செகண்ட் வந்து விகிதத்தில் ஒரே அலகு இருக்க வேண்டும். இப்போது two kilometre is to one metre, இதை வந்து நீங்கள் ரேஷியோ, அதாவது விகிதத்தில் எழுதக்கூடாது. ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே வேறு வேறு யூனிட் இருக்குது. எப்போவுமே ரெண்டு இடத்துல ஒரே யூனிட்டில் தான் இருக்கணும். அப்போ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு யூனிட்டை கன்வெர்ட் பண்ணணும். இந்த இடத்துல நமக்கு என்ன தெரியும்னா, ஒரு கிலோமீட்டர் தான் ஆயிரம் மீட்டர், சரிங்களா? அப்போது டூ கிலோமீட்டர்னால் ரெண்டாயிரம் மீட்டரா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு மீட்டர் அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ இங்கேயும் மீட்டரில் கன்வெர்ட் ஆயிடுச்சு, இங்கேயும் மீட்டரில் கன்வெர்ட் ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ரேஷியோவாக எடுத்துக்கலாம். இதுதான் இந்த செகண்ட் பாயிண்ட். ரெண்டு இடத்துலையும் ஒரே யூனிட் இருக்க வேண்டும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பேஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க ரீசெண்டாக. தேர்ட் முக்கியமான பாயிண்ட் வந்து விகிதம் எளிமையான வடிவத்தில் இருக்க வேண்டும். இதுக்கு என்ன மீனிங்னா, இப்போது twenty seven is to thirty சிக்ஸ்னு இருக்குன்னு வைங்களேன். இதை வந்து நீங்கள் ரேஷியோவாக எடுக்கலாமானா எடுக்கக்கூடாது. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபைனா என்னென்னா, ரெண்டு சைடும் காமனாக எந்த நம்பரை வச்சு கேன்சல் பண்ணுறதுன்னு பார்க்கணும், சரிங்களா? ரெண்டு சைடுமே காமனாக கேன்சல் பண்ணணும். இந்த பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த டுவெண்ட்டி செவன் வந்து நைனால் கேன்சல் ஆகுமா? Nine into three twenty seven.
அதே மாதிரி இந்த தேர்ட்டி சிக்ஸ் வந்து நைனால் கேன்சல் ஆகும். Nine into four thirty six. ரெண்டு சைடும் காமனாக ஒரே நம்பரில் கேன்சல் ஆகணும். இங்கே நைனில் கேன்சல் ஆகுது. அப்போது த்ரீ is to four தான் இதோட எளிமையான வடிவம். இதை தான் தேர்ட் பாயிண்டில் சொல்கிறாங்க. ரேஷியோ வந்து சிம்பிளாக இருக்கணும்ன்ட்டு. இந்த மூணு பாயிண்ட் மட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு இப்போ நம்ம வந்து சம்ஸ் பார்ப்போம், உங்களுக்கு ஈஸியாக புரியும் பாருங்கள். இப்போ இந்த டாப்பிக்லேருந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கொஷின் நான் எடுக்கிறேன்னா எல்லாமே டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ எல்லா கொஷின்ஸுமே இம்பார்ட்டண்ட். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்பது மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையேயான விகிதத்தை காண்க. அதாவது நைன் மந்த்ஸ் ஒன் இயர் இதோட ரேஷியோ கேட்குறாங்க. இதில் நம்ம என்ன ரூல் பார்த்துருக்கோம்னா ரெண்டு இடத்துலையுமே ஒரே யூனிட் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்னா, இங்கே வந்து மந்தில் இருக்குது, இங்கே வந்து இயரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஷின் என்ன பண்ணலாம்னா இந்த இயரில் இருக்கிறத மந்த்துக்கு கன்வெர்ட் பண்ணணும். நமக்கு என்ன தெரியும்னா ஒன் இயர், அதாவது ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குது, டுவெல் மந்த்ஸ் இருக்குது. கரெக்டாக? அப்போது இங்கே நைன் மந்த்ஸை வந்து அப்படியே எழுதிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக இங்கே பக்கத்தில் யூனிட் போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட் இங்கே ஒன் இயர்னு இருக்குல்ல, ஒன் இயரில் வந்து டுவெல் மந்த்ஸ் இருக்குது. ஸோ இதோ நீங்கள் மந்தில் கன்வெர்ட் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டுமே மந்தில் தான் இருக்குது. இப்போ இதை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணலாம். Three into three nine, three into four twelve. So இதுதான் நம்மளோட answer, three is to four. இந்த கொஷினில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வந்து ரெண்டுமே ஒரே யூனிட்டில் இருக்கணும். ஒன்று மந்த்து ஒன்று இயரில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இருபது மைல்களுக்கும் இருபத்தைந்து கிலோமீட்டருக்குமான விகிதம். அதாவது இருபது மைல் இருபத்தைந்து கிலோமீட்டர் இதோட ரேஷியோ கேட்குறாங்க. இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது ரெண்டுமே ஒரே யூனிட்டில் இல்லை. இதில் வந்து ஒரு டேட்டா தெரிஞ்சால் மட்டும் தான் இந்த ஆன்சரை நீங்கள் வந்து நெக்ஸ்ட் அப்ரோச் பண்ண முடியும். அது என்ன டேட்டானா ஒரு மைலோட வேல்யூ, ஒரு மைலோட வேல்யூ வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் அப்ராக்ஸாக one point six zero nine அப்படியே போயிட்டே இருக்கும். அது தேவையில்லை நமக்கு, சரிங்களா? ஒரு மைல் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்னால் பத்து மைல் எவ்வளோ? இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒரு மைல் கூட நீங்கள் பத்தை மல்டிபிள் பண்ணால் பத்து மைல் ஆகிடுமா? அப்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கூட நீங்கள் பத்தை மல்டிபிள் பண்ணால் சிக்ஸ்டீன் ஆகிடுமா? அப்போ பத்து மைல் வந்து sixteen kilometre. One point six கூட நீங்கள் பத்தை மல்டிபிள் பண்ணால் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஜீரோன்னு வரும். கரெக்டாக? பாயிண்ட்டுக்கு அடுத்து ஜீரோ வந்தால் அதை நீங்கள் வந்து கணக்கு எடுக்க வேணாம். So answer sixteen. அப்போது இருபது மைல் எவ்வளோ? இதுதான் கொஷினில் கேட்டிருக்காங்க. இந்த பத்து கூட ரெண்டை மல்டிபிள் பண்ணால் இருபது ஆகிடுமா? இருபது மைல். ஸோ சிக்ஸ்டீன் கூட ரெண்டை மல்டிபிள் பண்ணால் தேர்ட்டி டூ கிலோமீட்டர். ஸோ இருபது மைலோட வேல்யூ வந்து தேர்ட்டி டூ கிலோமீட்டர். இந்த இடத்துல ஆல்ரெடி கிலோமீட்டரில் தான் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கோங்க டுவெண்ட்டி ஃபைவ். இதுக்கு மேலே ரெண்டு சைடுமே காமனாக எந்த நம்பர் வச்சு கேன்சல் பண்ண முடியும்னா எதை வச்சும் பண்ண முடியாது. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து thirty two is to twenty five.
தேர்ட் கொஷின் பாருங்கள். பதினாறு டிவைடட் பை இருபத்தி நாலுக்கு எது சமமான விகிதம் அல்ல? அதாவது சிக்ஸ்டீன் is to twenty ஃபோரை இஸ் டூன்னு இருந்தால் நம்ம எப்படி எழுதலாம்? சிக்ஸ்டீன் டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபோர்னு எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணலாம்னா சிக்ஸ்டீன் is to twenty ஃபோர்னு இருக்குல்ல, இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். சிம்பிளிஃபை பண்ணால் மேலேயும் எயிட் டேபிள்ஸில் கேன்சல் ஆகும், கீழேயும் எயிட் டேபிள்ஸில் கேன்சல் ஆகும். அதாவது eight into two sixteen, eight into three வந்து twenty four, two divided by த்ரீன்னு வரும். இல்லைனா டூ is to த்ரீன்னு நீங்கள் எழுதிக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, இதையும் நீங்கள் அதே மாதிரி சிம்பிளிஃபை பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக சிம்பிளிஃபை பண்ணிடலாம். சிக்ஸ் டிவைடட் பை நைன் இருக்குல்ல, இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணால் three into two six, three into three nine, two divided by three வருது. அதாவது டூ is two த்ரீன்னு வருது. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் எடுங்க. டுவெல் டிவைடட் பை எயிட்டீன் இருக்கா, இதை கேன்சல் பண்ணால் six into two twelve, six into three eighteen, இதுவும் டூ is two த்ரீன்னு வருது. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் எடுங்க. டென் டிவைடட் பை ஃபிஃப்டீன் இருக்கா, five into two ten, five into three fifteen. மேலேயும் கீழேயும் ஒரே நம்பரில் தான் கேன்சல் பண்ணோம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ is two த்ரீன்னு வருதா? இப்போ இந்த ஃபைனல் ஆப்ஷன் எடுங்க. Twenty divided by twenty eight, இதை கேன்சல் பண்ணால் two into ten twenty, two into fourteen twenty eight. அதுக்கடுத்து இன்னும் கேன்சல் பண்ணால் two into five ten, two into seven fourteen. நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஃபைவ் is two seven தான் கிடைக்குது. கொஷினில் வந்து எது வந்து சமமான விகிதம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இதிலே தெரிஞ்சிருக்கும், கொஷின் வந்து two is to three ratio. So first ஆப்ஷனும் டூ is to three, செகண்டும் two is to three, தேர்டும் two is to three. அப்போது ஃபோர்த்து தான் சமமான விகிதம் அல்ல. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏ is to பின்ட்டு ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஃபோர் is to சிக்ஸ்னு. அப்போது ஏ is to பியோட வேல்யூ வந்து four is to six. Next B is to C வந்து எயிட்டீன் is to ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. பி is to C வந்து eighteen is to five, A is to B is to C. இதுக்கு வந்து நிறைய மெத்தட் இருக்குது. நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன், இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. A is to B is to C தானே கேட்டிருக்காங்க கொஷினில். First A is to B வந்து ஃபோர் is to சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுங்கள், four is to six. Next B is to C வந்து எயிட்டீன் is to ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா, பி is to C வந்து அப்போ eighteen is to five. First கொடுத்த வேல்யூவை ஏ is to be மேலே பண்ணியிருப்பீங்க, செகண்ட் கொடுத்ததை கீழே பண்ணியிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணலான்னா, இந்த சிக்ஸ் பக்கத்தில் இங்கே ஒரு கேப் இருக்குல்ல, அங்கே இந்த சிக்ஸை ஃபில் பண்ணுங்கள். எந்த நம்பர் இருக்கோ அதை அங்கே ஃபில் பண்ணால் போதும். அதே மாதிரி அப்போ இங்கே என்ன ஃபில் ஆகும்னா இந்த எயிட்டீன் ஃபில் ஆகுமா, அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். இப்போது ஏவோட வேல்யூ வந்து இந்த ஃபோர் இன்ட்டு எயிட்டீன் தான். ஃபோர் இன்ட்டு எயிட்டீன் ஏவோட வேல்யூ கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு பியோட வேல்யூ வந்து இந்த six into eighteen, six into eighteen. Next சியோட வேல்யூ வந்து சிக்ஸ் இன்ட்டு ஃபைவ். இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டியது வந்து இதை வந்து நீங்கள் ஃபோர் இன்ட்டு எயிட்டின்னு மல்டிபிள் பண்ணாதீங்க, ஏன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ இது மூணுலையுமே காமனாக எந்த நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்கா, அதாவது இங்கே சிக்ஸ் இருக்குது சியில், இங்கேயும் சிக்ஸ் இருக்குது. இங்கே வந்து சிக்ஸ் இல்லை, ஆனால் சிக்ஸ் இன்ட்டு த்ரீ தான் எயிட்டீன். அப்போ இதை கேன்சல் பண்ணி இங்கே த்ரீன்னு கொண்டு வரலாமா? இதுக்கு அடுத்து இது மூணையும் எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு பார்த்தா கேன்சல் பண்ண முடியாது. ஸோ நமக்கு ஏவோட வேல்யூ வந்து இந்த four into three twelve. Next பியோட வேல்யூ வந்து எயிட்டீன், சிக்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சியோட வேல்யூ வந்து ஃபைவ்.
அப்போது A is to B is to C வந்து twelve is to eighteen is to five. இதுதான் நம்மளோட ஆன்சர். இந்த மாதிரி சம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ண வேணால் ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு கொஷின் பார்ப்போம். இந்த கொஷின் பாருங்கள். ஏ is to be வந்து ஃபைவ் is to எயிட்னு கொடுத்துருக்காங்க. சி is to be வந்து ஃபோர் is to த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. A is to B is to C கேட்டிருக்காங்க. கொஷினில் வந்து A is to B is to C கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணணும், இந்த ஏ is to பியை ஃபில் பண்ணுமா? ஏக்கு பதிலாக ஃபைவ், பிக்கு பதிலாக எயிட். நெக்ஸ்ட் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பி is to சிக்கு பதிலாக சி is to பின்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதை மாற்றி எழுதிக்கலாம். அதாவது பி is to Chinnu four is to த்ரீயை த்ரீ is to ஃபோர்னு மாற்றிக்கலாம். அப்போது பிக்கு பதிலாக இங்கே த்ரீயும் சிக்கு பதிலாக இங்கே ஃபோரும் எழுதிக்கலாம். இதை வந்து கொஷினை பார்த்து அப்படியே ஃபில் பண்ணுறது, இதில் உங்களுக்கு டவுட் இருக்காது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த சி இடத்துல இங்கே ஒரு கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் எதை ஃபில் பண்ணோன்னா இங்கே பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை ஃபில் பண்ணணும், எயிட். அதே மாதிரி இங்கே ஏ கீழே இங்கே ஒரு கேப் இருக்குது, அங்கே எதை ஃபில் பண்ணோன்னா பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை ஃபில் பண்ணணும், த்ரீ. இப்போது நம்ம ஏவோட வேல்யூ வந்து இந்த ஃபைவ் இன்ட்டு த்ரீ. நெக்ஸ்ட் பியோட வேல்யூ வந்து எயிட் இன்ட்டு த்ரீ. நெக்ஸ்ட் சியோட வேல்யூ வந்து எயிட் இன்ட்டு ஃபோர். இப்போ இது மூணுத்துலேயுமே காமனாக ஏதாவது நம்பர் கேன்சல் ஆகுமான்னு பார்த்தா எதுவுமே ஆகாது. மூணுத்துலேயுமே கேன்சல் ஆகணும், சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அப்படியே டேரெக்டாக இதை எடுத்துக்க வேண்டியதான். ஏவோட வேல்யூ வந்து ஃபைவ் இன்ட்டு த்ரீ ஃபிஃப்டீன், பியோட வேல்யூ வந்து eight into three twenty four, சியோட வேல்யூ வந்து eight into four thirty two. இதுதான் நம்மளோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏ is to be கொடுத்துருக்காங்க, பி is to C கொடுத்துருக்காங்க, சி is to D கொடுத்துருக்காங்க, A is to B is to C is to D கேட்டிருக்காங்க. அதாவது A is to B is to C is to D கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே கான்செப்ட் தான், ஒன்றுமே இல்லை. இங்கே ஏ is to be இருக்கா, த்ரீ is to two, அதை அப்படியே ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன இருக்குது, பி is to C வந்து த்ரீ is to four இருக்குது. Next C is to D வந்து டூ is to three இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு சம் மாதிரி தான், இது உங்களுக்கு டவுட் இருக்காது. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த இடத்துல கேப் இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை ஃபில் பண்ண சொல்லியிருக்கேன்னா இங்கேயும் அதே தான் பண்ணுவீங்க. ஆனால் இங்கே ரெண்டு கேப் இருக்கா, ஸோ இதே நம்பர் தான் நீங்கள் ரெண்டாவது வாட்டியும் ஃபில் பண்ணுவீங்க, வேறு எதுவுமே இல்லை. இப்போ இங்கே ஃபோர் இருக்குது, இந்த இடத்துல ஃபோரை ஃபில் பண்ணுவீங்க. இங்கே ஒரு கேப் இருக்குது, இந்த த்ரீயை இங்கே ஃபில் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கேப் ரெண்டு இருக்கா, இந்த டூவை இங்கே ஃபில் பண்ணுவீங்க. என்ன நம்பர் இருக்கோ அந்த கேப்பில் அப்படியே ஃபில் பண்ணிடணும், அதுதான் கான்செப்ட் இங்கே. இப்போது நமக்கு ஏவோட வேல்யூ வேணும்னா இது மூணுத்தையும் மல்டிபிள் பண்ணணும். Three into three into two. நான் வந்து மல்டிபிள் பண்ணலை, ஏன்னா கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். Three into three into two, இதுதான் ஏவோட வேல்யூ. நெக்ஸ்ட்டு பியோட வேல்யூ வேணால் இது மூணையும் மல்டிபிள் பண்ணணும். Two into three into two. Next சியோட வேல்யூ வேணும்னா two into four into two, two into four into two. Next டியோட value வேணால் two into four into three. இப்போது இது நாலுலேயுமே காமனாக ஏதாவது நம்பர் கேன்சல் ஆகுதான்னு பார்த்தா ஆகுது. எந்த நம்பர் ஆகுது? டூ ஆகுது. இங்கே பாருங்கள், இங்கே ஏல டூ கேன்சல் ஆகுதா, இதுதான் ஏ.
Is டூக்கு அடுத்து இருக்கிறது பி, அங்கே ஒரு டூ கேன்சல் ஆகுது. இஸ் டூக்கு அடுத்து இருக்கிறது சி, அங்கே ஒரு டூ கேன்சல் ஆகுது. இஸ் டூக்கு அடுத்து இருக்கிறது டி, அங்கே ஒரு டூ கேன்சல் ஆகுது. நெக்ஸ்ட்டு காமனாக ஏதாவது நம்பர் கேன்சல் ஆகுதுன்னா இல்லை. ஸோ ஏவோட வேல்யூ வந்து பேலன்ஸ் இருக்கிற இந்த த்ரீ இன்டூ த்ரீ நைன், பியோட வேல்யூ வந்து த்ரீ இன்டூ டூ சிக்ஸ், சியோட வேல்யூ வந்து ஃபோர் இன்டூ டூ எயிட், டியோட வேல்யூ வந்து four into three twelve. So இதுதான் நம்மளோட ஆன்சர். இந்த கொஷின் பாருங்கள், எக்ஸ் is to Y கொடுத்துட்டாங்க, ஒய் is to Z கொடுத்துட்டாங்க, எக்ஸ் is to Z கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சம் பார்த்தோம்? X is to Y is to இசட்னு கேட்பாங்க, அதாவது எல்லாத்தையுமே கேட்பாங்க. இந்த சம்மில் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் தான் கேட்குறாங்க, ஒய்யை வந்து விட்டுடுறாங்க. இந்த மாதிரி சம்முக்கு ஈஸியான ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. அதாவது எக்ஸ் is to Y வந்து டூ is to த்ரீன்னு இருக்கா, அதை வந்து டூ பை த்ரீன்னு எழுதிக்கோங்க. Multiple by Y is to Z வந்து ஃபைவ் is to seven இருக்கா, ஃபைவ் பை செவன் எழுதிக்கோங்க. இதை நீங்கள் கண்டுபிடிச்சா எக்ஸ் is to Z கிடச்சிரும். அதாவது ஃபைவ் இன்ட்டு டூ என்னது டென்னா, divided by seven into three twenty one. இதுதான் நம்மளோட value ten is to twenty one. இப்போ எதனாலன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது X divided by Y into Y divided by Z, இதை தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். எக்ஸ் டிவைடட் பை ஒய்க்கு பதிலாக two is to three, two divided by three போட்டிருக்கோம். இன்டூ ஒய் டிவைடட் பை இசட்டுக்கு பதிலாக five is to five divided by seven போட்டிருக்கோம். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இங்கே மேலே இருக்கிற ஒய்யும் கீழே இருக்கிற ஒய்யும் கேன்சல் ஆகுது. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது எக்ஸ் டிவைடட் பை இசட்டா, அதுதான் நம்மளோட ten divided by twenty one. இந்த கொஷினில் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு வேல்யூ லாஸ்ட் வேல்யூ கேட்டால் நீங்கள் எப்படி போடலாம், சரிங்களா? மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் சம் பார்ப்போம், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த கொஷின் பாருங்கள், ஏ is to be வந்து சிக்ஸ் is to ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க, பி is to C வந்து ஃபைவ் is to எயிட்னு சொல்லியிருக்காங்க, சி is to D வந்து செவன் is to nine கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே A is to B is to C is to டின்னு கேட்காம ஏ is to D, அதாவது ஃபஸ்ட்டு வேல்யூ லாஸ்ட் வேல்யூ மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இப்படி இருந்தால் என்ன பண்ணலான்னா ஏ is to pin first எழுதிட்டு multiple by B is to C, அதாவது is to தான் பைன்னு சொல்கிறேன், into C is to D. இதை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும், இங்கே பாருங்கள் பி பி கேன்சல் ஆகுதா, இங்கே சி சி கேன்சல் ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக இங்கே பேலன்ஸ் வந்து மேலே ஏ இருக்கும், இங்கே டி இருக்கும், சரிங்களா? அப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம், six divided by five into five divided by eight into seven divided by nine. இப்போ இதில் இந்த ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆகிடுமா? அதுக்கடுத்து three into two six, three into three nine. Next இந்த two two into four eight. இதுக்கு மேலே காமனாக கேன்சல் பண்ண முடியாது, மேலே வந்து செவன் இருக்கும், கீழே வந்து ஃபோர் இன்ட்டு த்ரீ டுவெல் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட answer. Next question, X is to Y வந்து த்ரீ is to ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது four X plus five Y divided by is டூனா டிவைடட் பைன்னு சொல்லியிருக்கேனா, five X minus two Y. இந்த மாதிரி கொஷின் எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணலான்னா, எக்ஸோட வேல்யூ வந்து த்ரீன்னு இருக்கா, எக்ஸை வந்து த்ரீன்னு எடுத்துக்கோங்க. ஒய்யோட வேல்யூ வந்து ஃபோர்னு இருக்கா, ஒய்யை வந்து ஃபோர்னு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக குரூப் ஃபோரில் கூட இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபோர் இன்டூ எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் த்ரீ எழுதிக்கலாம், ப்ளஸ் ஃபைவ் இன்ட்டு ஒய்க்கு பதிலாக ஃபோர் எழுதிக்கலாம், டிவைடட் பை ஃபைவ் இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக த்ரீ மைனஸ் டூ இன்ட்டு ஒய்க்கு பதிலாக ஃபோர். இப்போது four into three twelve plus five into four twenty divided by five into three fifteen minus four into two eight. மேலே வந்து twenty plus twelve thirty two divided by fifteen minus eight seven. So நம்மளோட answer thirty two divided by seven, அதாவது thirty two is to seven. சரிங்களா? இந்த மாதிரி கேட்டால் என்ன பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக அவங்க கொடுத்துருக்கிற வேல்யூ எடுத்தால் ஆன்சர் வந்துடும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், அதே மாதிரி எக்ஸ் is to Y வந்து டூ is to ஒன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ டூ, ஒய்யோட வேல்யூ ஒன். ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டோட வேல்யூ, செகண்டில் இருக்கிறது செகண்டோட வேல்யூ. இப்போ கொஷினில் x square minus y square divided by x square plus y square கேட்டிருக்காங்க. எக்ஸ் வந்து டூவா, அப்போ டூ ஸ்கொயர் மைனஸ் ஒய் வந்து ஒன், ஒன் ஸ்கொயர் ஒன் தான். அதே மாதிரி x square two square plus y ஸ்கொயர்னா one, one square one தான். மேலே வந்து டூ இன்ட்டு டூ வந்து four, four minus one divided by two into two four, four plus one, four minus one three, four plus one five. So நம்மளோட answer three divided by five இல்லைனா three is to five. Part ஒனில் கான்செப்ட்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் முக்கியமான பத்து கொஷின்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்ட் டூவில் வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த கொஷின் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சால் இதுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் பார்ப்போம். Thank you.